ஹாய் எவ்ரிஒன், எல்லாருக்கும் வணக்கம். என்னோடய ஃப்ரெண்ட்ஸு நிறையா பேர் என்கிட்ட கேட்குற விஷயம் என்னென்னா, நான் கொஞ்சம் பணம் வச்சுருக்கேன், நான் அதை ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். இந்த ஸ்டாக் மார்க்கெட்னால் என்ன, இதை பற்றிலாம் நான் கற்றுக்கணும், எந்த மாதிரியான books படிக்கலாம் அப்படின்னு கேட்குறாங்க. நீங்கள் ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணணுன்னா உங்களுக்கு ஸ்ட்ராங்கான finance பற்றின நாலேஜ் வேணும். அதே மாதிரி ஸ்ட்ராங்காக ஸ்டாக் மார்க்கெட் பற்றின நாலேஜும் ரொம்ப அவசியம். லைஃப்பில் நம்ம பணம் சம்பாதிக்கிறதுங்கிறது எல்லாருனாலையும் பண்ண முடியும். ஆனால் நீங்கள் சம்பாதிச்ச பணத்தை சேர்த்து வைக்கிறதுங்கிறது கஷ்டம். நீங்கள் சேர்த்து வச்ச பணத்தை இன்வெஸ்ட் பண்ணி இன்னும் கொஞ்சம் பெருக்கணும் அப்படிங்கிறது அதோட கஷ்டம். பர்சனல் finance பற்றி உங்களோட நாலேஜை வளர்த்துக்கிறதுக்கும் சரி, ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு தேவையான நாலேஜை வளர்த்துக்கிறதுக்கும் சரி, நான் ஒரு எட்டு புக்கு சஜஸ்ட் பண்ணுறேன். இந்த எட்டு புக்கை படிச்சிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் நெட்டில் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா finance பத் பற்றி நிறைய books வரும். பட் நம்ம படித்தோன்னா நமக்கு புரியாது. இதில் என்ன ப்ராப்ளம் அப்படின்னா, நமக்கு finance பற்றி நாலேஜு கம்மியாக இருக்கச்ச அட்வான்ஸ்டான புக்ஸை படித்தோம் அப்படின்னா நமக்கு ஒன்றுமே புரியாது. அதனால நான் சொல்கிற புக்ஸை நான் சொல்கிற ஆர்டர்லேயே படிச்சுட்டு வாங்க. அப்போ தான் ஒரு புக்கில் நீங்கள் லேர்ன் பண்ண கான்செப்ட்ஸை வச்சு அடுத்த புக்கை ஈஸியாக புரிஞ்சிக்க முடியும். இப்போ எனக்கு பணம்னா என்னன்னே தெரியாது, எனக்கு finance பற்றிய நாலேஜும் ஒன்றுமே இல்லை, நான் வந்து படித்து புரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியான ஒரு புக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உங்கள் லைஃப்பில் படிக்க வேண்டிய புக்கு என்னென்னா ரிச் டேட் புவர் டேட். இதோட ஆத்தர் பேர் ராபர்ட் கியோசாக்கி. இந்த ரிச் டேட் புவர் டேட் புக்கில் ராபர்ட் கியோசாக்கி பேசிக்கான finance கான்செப்ட்ஸ் நிறைய விஷயம் சொல்லிக் கொடுப்பாரு. உங்களோட பர்சனல் ஃபைனான்ஸை எப்படி மேனேஜ் பண்ணுறது, அசட்ஸ்னால் என்ன, லயபிலிட்டிஸ்னால் என்ன, ஆக்டிவ் இன்கம்னா என்ன, பேசிவ் இன்கம்னா என்ன, இந்த மாதிரி ரொம்பவே பேசிக்கான finance கான்செப்ட்ஸ் நிறையவே கற்றுக் கொடுப்பாரு. அதே மாதிரி நான் என் லைஃப்பில் படித்த ஃபஸ்ட்டு finance புக்கும் இதுதான். ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் இதை நான் முத முதல்ல படித்தேன். எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. புதுசாக நீங்கள் ஃபைனான்ஸில் வரீங்க அப்படின்னா இந்த ரிச் டேட் புவர் டேட் புக்கை அவசியம் படிங்க. நீங்கள் ரிச் டேட் புவர் டேட் படித்ததுக்கப்புறம் நீங்கள் படிக்க வேண்டிய புக்கு என்னென்னா the psychology of money. இதை எழுதின ஆத்தர் பேர் மார்கன் ஹவுசல். இந்த புக்கில் நம்ம என்ன கற்றுப்போம் அப்படின்னா, பொறுமை ரொம்ப முக்கியம். பணத்தை சேர்த்து வச்சு அதை வந்து மல்டிப்ளை பண்ணணும் அப்படின்னா வாழ்க்கையில் பொறுமைங்கிறது ரொம்ப முக்கியம். பேராசைப்படக்கூடாது. அதே மாதிரி behaviour, உங்களோட ஃபைனான்ஸில் உங்கள் மணி மேனேஜிங் பிஹேவியருங்கிறது எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டு, காம்பவுண்டிங்னா என்ன, மக்கள் எப்படி பேராசைப்படுறதுனால காசு லூஸ் பண்ணுறாங்க, பணம் சம்பாதிக்கிறது மட் மற்றும் அதை பெருக்கிறதுக்கு லக்கு என்ன ரோல் ப்ளே பண்ணுறது, அதே மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட்டில் பொறுமைங்கிறது எவ்வளோ முக்கியம், இந்த மாதிரி நிறையா கான்செப்ட்ஸு இதில் கவர் பண்ணுவாங்க. இந்த புக்கு பேர் psychology of money by Morgan Housel. நீங்கள் இந்த மொதல் ரெண்டு புக்கை படிச்சிங்கன்னா அப்படின்னா பேசிக்ஸ் ஆஃப் ஃபைனான்ஸும் ஓரளவுக்கு கற்றுக்கிட்டு இருப்பீங்க. இப்போ அடுத்து ஸ்டாக் மார்க்கெட்குள்ளே போகணும். ஸ்டாக் மார்க்கெட்குள்ளே போவச்சு நீங்கள் படிக்க வேண்டிய ஃபஸ்ட்டு புக்கு என்ன அப்படின்னா learn to earn by Peter Lynch.
learn to earn வந்து நீங்கள் ஸ்டாக் மார்க்கெட்டில் பிகினராக இருந்தீங்கன்னா இது ஒரு பர்ஃபெக்டான book. Peter Lynch learn to earn புக்கில் ஒரு கம்பெனினா என்ன, ஸ்டாக் மார்க்கெட்னா என்ன, ஒரு ஸ்டாக்கை எப்படி வேல்யூ பண்ணுறது, வேல்யூவேஷனோட பேசிக்ஸ் என்ன, அதே மாதிரி கொஞ்சம் பேசிக்கான ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ், அதே மாதிரி ஃபண்டமெண்டல் அனாலிசிஸில் யூஸ் பண்ணுற ஒரு சில ரேஷியோஸ், இதை பற்றி எல்லாமே அவர் கற்றுக் கொடுப்பாரு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் ஸ்டாக் மார்க்கெட்டில் படிக்க வேண்டிய புக்கு learn to earn. இப்போ நீங்கள் learn to earn படிச்சிட்டீங்க. learn to earn படித்ததுக்கப்புறம் நீங்கள் படிக்க வேண்டிய புக்கு என்னென்னா One Up on Wall Street. இந்த புக்கை எழுதினதும் அதே பீட்டர் லிஞ்ச் தான். பீட்டர் லிஞ்சை பற்றி சொல்லணும் அப்படின்னா அவர் ரொம்ப ரொம்பவே சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு கல்ட் கிளாசிக் இன்வெஸ்டர். ஓகே, அவர் ஃபிடலிட்டி மெகலன் ஃபண்ட் அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்காவில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஃபண்டை மேனேஜ் பண்ணிகிட்டு இருந்தார். அது தவிர அவர் ஒரு பென்ஷன் ஃபண்டையும் மேனேஜ் பண்ணிகிட்டு இருந்தார். அவரோட வாழ்க்கையில் அவர் பதினஞ்சாயிரம் ஸ்டாக்குக்கு மேலே அவர் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறாரு. நிறைய சக்ஸஸை ஸ்டாக் மார்க்கெட்டில் பார்த்துருக்காரு. இவர்கிட்டேருந்து நம்ம நிறையாவே கற்றுக்கலாம். அடுத்த புக்கு நீங்கள் One Up on Wall Street ப படித்ததுக்கப்புறம் நீங்கள் படிக்க வேண்டிய நெக்ஸ்ட் புக் என்னென்னா பீட்டிங் the street. இந்த புக்கை எழுதினதும் பீட்டர் லிஞ்ச் தான். நான் இந்த புக்கோட ஹார்ட் காப்பி வச்சுருக்கேன், உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இதுதான் இந்த புக்கு. அந்த புக்கில் இருக்கிறவர் தான் பீட்டர் லிஞ்சு. இந்த புக்கில் பீட்டர் லிஞ்ச் என்ன சொல்கிறாரு அப்படின்னா நிறைய ரியல் வேர்ல்டு கேஸ் ஸ்டடீஸ் பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருக்காரு. பீட்டர் லிஞ்சு ஒரு ஸ்டாக்கை எப்படி வாங்குறாரு, எப்போ விற்கிறாரு, அந்த ஃபிலாசபியை பற்றி நீங்கள் நிறையாவே கற்றுக்கலாம் இந்த புக்கில். அடுத்த புக்கு என்ன அப்படின்னா காமன் ஸ்டாக்ஸ் அன்காமன் ப்ராஃபிட்ஸ். இதை எழுதினவர் யாருன்னா ஃபில் ஃபிஷர். ஃபில் ஃபிஷர் ஒரு லெஜெண்டரியான இன்வெஸ்டர். இவர் வந்து எழுபது வருஷம் கிட்டத்தட்ட இன்வெஸ்ட்மெண்ட் மார்க்கெட்டில் இருந்திருக்கிறாரு. ரொம்பவே சக்ஸஸ்ஃபுல்லான இன்வெஸ்டரும் கூட. இவருடைய இன்வெஸ்ட்மெண்ட் ஃபிலாசபி என்ன, இவர் ஸ்கட்டில் பட் மெத்தட் அப்படின்னு ஒன்று சொல்லுவார் அந்த புக்கில். ஒரு பதினஞ்சு பாயிண்ட் இருக்குது. அந்த பதினஞ்சு பாயிண்ட்டை வச்சு ஒரு ஸ்டாக்கில் இன்வெஸ்ட் பண்ணலாமா வேணாமா அப்படின்னு நீங்கள் டிசிஷன் எடுக்கிறதுக்கான ஒரு ஃப்ரேம் ஒர்க் பற்றி இந்த புக்கில் பேசுவார். இந்த புக்கு கொஞ்சம் அட்வான்ஸ்டான புக்கு. அதனால் நம்ம முன்னாடி பார்த்த எல்லா புக்கையும் படித்ததுக்கப்புறம் இந்த புக்குக்கு வாங்க. இதுக்கப்புறம் நீங்கள் படிக்க வேண்டிய புக்கு என்னென்னா த தந்தோ இன்வெஸ்டர். இதோட ஆத்தர் பேர் மோனிஷ் பாப்ராய். இந்த புக்கில் மோனிஷ் பாப்ராய் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபிலாசபி சொல்லியிருப்பார். நீங்கள் டாஸ் போடச்ச heads I win, tails I don't lose much. அதாவது கம்மியான ரிஸ்கில் ஹை ரிவார்டான பெட்ஸை ஸ்டாக் மார்க்கெட்டில் எப்படி எடுக்கிறது. இதுக்கு பேர் தான் அவர் அசிமெட்ரிக் பெட்ஸ் அப்படின்னு சொல்கிறாரு. அசிமெட்ரிக் பெட்ஸை கான்செப்டை யூஸ் பண்ணி நீங்கள் ஸ்டாக் மார்க்கெட்டில் எப்படி கம்மியான ரிஸ்கில் நல்ல சக்ஸஸ்ஃபுல்லான ஸ்டாக்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுறதுங்கிறத நீங்கள் கற்றுக்கலாம். சரி, இப்போ நீங்கள் ரிச் டேட் புவர் டேட் படிச்சிட்டிங்க, சைக்காலஜி ஆஃப் மணியும் படிச்சிட்டிங்க. இது ரெண்டுத்துலேயும் பேசிக் பர்சனல் finance கான்செப்ட்ஸ் கற்றுக்கிட்டாச்சு. அடுத்தது பீட்டர் லிஞ்சோட மூணு books, learn to earn, beating the street, one up on Wall Street, இதை மூணுத்தையும் படித்தாச்சு. இதில் பேசிக் ஆஃப் ஸ்டாக் மார்க்கெட்டு, பீட்டர் லிஞ்சோட இன்வெஸ்ட்மெண்ட் கான்செப்ட்ஸ் பற்றியும் கற்றுக்கிட்டாச்சு. இதுக்கப்புறம் நீங்கள் படிக்க வேண்டியது common stocks uncommon profits, Phil Fisher அவரோட இன்வெஸ்ட்மெண்ட் ஃபிலாசபி. அதுக்கப்புறம் தந்தோ இன்வெஸ்டர் மோனிஷ் பாபராய், இவருடைய books ரெண்டு புக்ஸ்லையும் அவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் கான்செப்ட்ஸையும் கற்றுக்கிட்டாச்சு. இதுக்கப்புறம் தான் பாஸ் லெவல் புக்கு. இது ரொம்பவே டஃப்பான புக்கு. இது அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறது அவ்வளோ ஈஸி கிடையாது. நீங்கள் இந்த புக்கை நீங்கள் ஒன்றுக்கு பத்து வாட்டி படிக்கணும். அந்த புக்கு என்ன அப்படின்னா இதுதான் அந்த book, the intelligent investor by Benjamin Graham. இன்னி தேதிக்கு வாரன் பஃபெட் அப்படிங்கிறவர் வேர்ல்டுலேயே ஒரு லெஜெண்டரியான இன்வெஸ்டர், இன்னுமே இன்வெஸ்டிங்கில் இருக்கிறாரு. இந்த புக்கை எழுதின ஆத்தர் பெஞ்சமின் கிரஹாம்ங்கிறவர் வாரன் பஃபெட்டுக்கே குருநாதர். இந்த புக்கோட ஃபஸ்ட்டு வெர்ஷன் நைன்டீன் ஃபார்ட்டி நைனில் ரிலீஸ் ஆச்சு. அன்னிலேருந்து இன்னி வரைக்கும் இந்த புக்கை வேல்யூ இன்வெஸ்டிங்கில் ஒரு பைபிளாக கன்சிடர் பண்ணுறாங்க. finance ஃபீல்டில் நிறையா books வருங்க. ஒரு புக்கு இன்றைக்கி அது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கலாம், அது ஒரு ஹிட்டாக இருக்கலாம். பட் வித்தின் ஒரு ஃபைவ் இயர்ஸ் டென் இயர்ஸில் அந்த புக்கோட வேல்யூங்கிறது கம்மியாயிடும். அந்த புக்கில் இருக்கிற கான்செப்ட்ஸுங்கிறது அப்சொலீட் ஆகிடும். இந்த புக்கோட ஃபஸ்ட் எடிஷன் நைன்டீன் ஃபார்ட்டி நைனில் பப்ளிஷ் பண்ணியிருக்காங்கங்க. அன்னிலேருந்து இன்னி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தி ஏழு வருஷமாக இந்த புக்கில் சொல்லியிருக்கிற எல்லா கான்செப்டும் வேர்ல்டில் இருக்கிற எல்லா மார்க்கெட்ஸ்க்கும் அப்ளிகபிளான கான்செப்ட்ஸ். இந்த புக்கை படித்து புரிஞ்சுக்கிறதுங்கிறது கஷ்டம். இப்போ திருக்குறளில் நம்ம எடுத்து படிக்கிறோம் அப்படின்னா அதுக்கு விளக்குவரைன்னு ஒன்று இருக்கும். ஸோ ஒரு ஒரு திருக்குறளுக்கும் அது திருவள்ளுவர் என்ன சொல்ல வராரு அப்படிங்கிறதுக்கு ஒரு விளக்குவரை இருக்கும். அதே மாதிரி இந்த புக்கில் இருக்கிற எல்லா கான்செப்ட்ஸு ஒவ்வொரு சாப்டரோட முடிவுலையும் ஜேசன் ஸ்வீக் அப்படின்னு இன்னொருத்தர் அந்தந்த சாப்டருக்கு அவருடைய கருத்துக்கள், அவருடைய ஒரு எக்ஸ்ப்ளனேஷனையும் கொடுத்துருப்பாரு. இதுவும் ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் இந்த புக்கில் ஒவ்வொரு சாப்டரை படித்ததுக்கப்புறம் ஜேசன் ஸ்வீக் அவருடைய விளக்குரையை படிச்சிங்கன்னா உங்களுக்கு இன்னுமே நல்லா புரியும். இந்த புக்கில் பெஞ்சமின் கிரஹாம் வேல்யூ இன்வெஸ்டிங்னா என்ன, மிஸ்டர் மார்க்கெட் அப்படின்னு ஒரு கேரக்டர் ஒருத்தர் இன்ட்ரடியூஸ் பண்ணுவார். அவர் யார், அவர் என்ன பண்ணுவார், ஒரு டிஃபென்சிவ் இன்வெஸ்டர்னா யார், ஒரு என்டர்பிரைசிங் இன்வெஸ்டர்னா யார், அதே மாதிரி மார்ஜின் ஆஃப் சேஃப்டி அப்படின்னா என்ன, அது தவிர பல ஸ்டாக்ஸோடைய கேஸ் ஸ்டடி பற்றி, அதே மாதிரி யூஎஸ் மார்க்கெட்ஸோடைய ஹிஸ்ட்ரி பற்றி, இந்த மாதிரி ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டான கான்செப்ட்ஸு, டைம் டெஸ்டடான கான்செப்ட்ஸு நிறையவே இந்த புக்கில் சொல்லியிருக்கிறாரு. இந்த புக்கை மட்டும் நீங்கள் ஒரு வாட்டி படித்தா பத்தவே பத்தாது, ஒன்றுக்கு அஞ்சு வாட்டி படிக்கணும். அப்போ தான் இதோட எல்லா கான்செப்ட்ஸும் நீங்கள் புரியும். டு சம்மரைஸ், நம்ம இந்த வீடியோவில் ஒரு எட்டு புக்கை பற்றி பேசியிருக்கோம். நீங்கள் இந்த எட்டு புக்கை படித்ததுக்கப்புறம் நீங்கள் ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். பணம் சம்பாதிக்கிறது ஈஸி, யார் வேணாலும் சம்பாதிக்கலாம். நீங்கள் உழைப்பு போட்டிங்கன்னா சம்பாதிக்கலாம். எது கஷ்டம் அப்படின்னா நீங்கள் சம்பாதிச்ச பணத்தை சேர்த்து வைக்கிறது கஷ்டம். அந்த ச சேர்த்து வச்ச பணத்தை நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணி அதை பெருக்கிறதுங்கிறது அதோட கஷ்டம். அதனால சேஃபாக இன்வெஸ்ட் பண்ணுங்கள். உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் நாலேஜை வளர்த்துட்டு இன்வெஸ்ட் பண்ணுங்கள். இந்த எட்டு புக்கையும் அவசியம் படிங்க. அது நான் சொன்ன அதே ஆர்டரில் படிங்க, அப்போ தான் உங்களுக்கு நல்லா புரியும். All the best. Bye.